SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரே மாதிரியான அக்கா தங்கை இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம முதலாவதாக அந்த ப்ளூ முகரை ப்ளூ கொம்பு மாட்டோட விற்பனை பதிவை பார்க்கலாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து கிடாரி, 2 பல் கிடாரிங்க. நல்ல ஒரு வளமான நல்ல ஒரு அழகில் சிறந்த மாடு. பொதுவாகவே இந்த ஜோடி மாடுகள் இரண்டுமே நம்ம தேடும்போது கிடைக்காது. என்ன காரணம்னு கேட்டோன்னா, ரெண்டுமே ஒரே உடல் அமைப்பு, ஒரே முகசீரு, நல்ல ஒரு முகலட்சணமான இரண்டு சினை மாடுகள், ஒரே கலருங்க. கலர் எதுவும் மாற்றம் இல்லாத ஒரு ஜோடி மாடு வாங்கினாலும் இது மாதிரி வாங்கணும் அப்படின்ற அளவுக்கு ரெண்டு மாடுமே அமைஞ்சிருக்குங்க. நிச்சயமாக நம்ம தேடும்போது கிடைக்காது, கிடைக்கும் போது வாங்கிறது பெட்டர் ஆப்ஷன். ஸோ இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது, தலையீத்து மாடு, 2 பல் மட்டுமே பட்டிருக்கு, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினா ஒரு 15 நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அருமையான உடலமைப்பில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. இன்னும் இந்த 15 நாளில் மாடு இன்னும் நல்லாவே மடி வைக்கும். தலைச்சனுக்கே குறைந்தபட்ச கறவையாக 14 முதல் 15 லிட்டர் கறவை எடுத்துக்கலாம். நல்ல ஒரு அருமையான ஒரு கிடாரிங்க, நல்ல சூப்பர் குவாலிட்டி கிடாரி. நிச்சயமாக உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெண்டு மாடுகளுமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். முக்கியமாக ரெண்டு மாடும் ஜோடியாக எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வப்பிரபாகரன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்குங்க. இல்லை அருமையான உடல் அமைப்பில் ரெண்டுத்துக்குமே இந்த உடல் அமைப்பு, இந்த மடி அமைப்பு எதுவுமே மாற்றம் கிடையாதுங்க. ஒரே மாதிரியான மடி அமைப்பு, ஒரே மாதிரியான உடல் அமைப்புலேயே இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்துருங்க. அவ்வளோ ஜோரான உடல் அமைப்பில் மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டு மாடுமே தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி வீடியோவில் மொத்தமாக 2 மாடுகள் இருக்குங்க. ஸோ இப்போ தங்கை மாட்டை பார்த்துட்டோம், அக்கா மாட்டை பார்க்கலாம் வாங்க. இதுதான் அந்த அக்கா மாடுங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, மொத மாடு 2 பல்லு தலையீத்துனா இது 4 பல்லு தலையீத்துங்க.
ரெண்டுமே சூப்பர் குவாலிட்டியில் சரியான மாடாக விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டு மாடும் அந்த அச்சசல் ஒரே மாதிரியே இருக்கும். அந்த கொம்பில் இருக்கிற பெயிண்ட் எடுத்துட்டா ரெண்டுமே ஒத்த மாடு மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு. ஒரே உடல் அமைப்பு, ஒரே முகலட்சணம், எந்த மாட்டை பார்த்தோன்றதே தெரியாது. கொம்பும் அந்த முகரையும் தாங்க வேறு மாதிரி இருக்குது, மற்றபடி எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுவும் ஒரு தலையீத்து மாடு தான். 4 பல் பட்டிருக்கு, 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு 15 நாள் டைம் எடுத்துக்கும். ஆமாங்க, ரெண்டு மாடுமே 15 நாள் டைம் எடுத்துக்குங்க. ரெண்டு மாடுமே தலா 15 லிட்டர் வரைக்கும் அதிகபட்சமாக கறவை கொடுக்கும், குறைந்தபட்சமாக 14 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. ரெண்டுமே ஜோடி கறவையாக 28 முதல் 30 லிட்டர் கறவை திறன் தாராளமாக எடுத்துக்கலாம்னு தெரிவிக்கிறாரு. ஒரு பண்ணைக்கு நல்லாயிருக்கும், வீட்டு தேவைக்கு நல்லாயிருக்கும். அதே போல் ஜோடி மாடுகள் எடுக்கிறவங்களுக்கு முன்ன பின்னவும் அனுசரித்து கொடுக்கலான்னு சொல்கிறாங்க. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா ஜோடி மாடுகளை தான் எடுக்கணுன்றதை நம்ம பெட்டர் ஆப்ஷனாக சொல்கிறோம். காரணம் என்னென்னா அந்த டிரான்ஸ்போர்ட் வாடகைகளை மிச்சம் பிடிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஒரு மாடு போதுனாலும் பக்கத்து காட்டுக்கார் யாருன்னா கேட்டாங்கனாலும் அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி விடுங்க. ரெண்டு மாடும் யாருக்கு பிடிச்சிருக்கோ தாராளமாக எடுத்துக்கலாங்க. ரெண்டுமே நல்ல தரமான மாடுகள். 2 பல் 4 பல்லில் இளம்பொருளாகவே விற்பனைக்கு வந்துருங்க. நிச்சயமாக தேடும்போது கிடைக்காது, கண்டிப்பாக கிடைக்கும் போது தாராளமாக எடுத்துக்கலாம். ரெண்டுமே நல்ல மடி அமைப்போடு இருக்குது. இன்னும் 15 நாள் ரெண்டு மாட்டுக்கும் டைம் இருக்குது. ஸோ நல்லா மடி எடுக்கும். ஒரு 15 லிட்டர், 14 முதல் 15 லிட்டர் கறவை தாராளமாக எடுக்கிறதுக்கு மிகச்சிறந்த மாடாக இருக்கும். இப்போது ரெண்டு மாட்டோட விற்பனை விலை என்னன்னு பார்த்தோம்னா, மொதல் மாட்டோட விற்பனை விலை 62,000, இரண்டாவது மாட்டோட விற்பனை விலை 62,000. ஸோ ஒவ்வொரு மாட்டோட விற்பனையும் 62,000 62,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். இரண்டு மாடுகளுமே சுழி சுத்தம், மடிக்கூச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துது. கிளைமேட் நல்லா தாங்கிறதுக்கு மிகச்சிறந்த மாடுகளாக இருக்கும். கோயம்புத்தூர் மாவட்டம் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. சாரி, அன்னூர் பச்சாபாளையத்தில் மாடு இருக்குது. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPD farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.